ஓகே, இந்த நல்ல காலை நேரத்தில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எவ்வளோ குறைவில் எவ்வளோ சோர்ந்து போயிருந்தாலும், நான் அனுபவிச்சிருக்கிறேன் பிரதர் சிஸ்டர். நான் சும்மாலாம் பிரசங்கம் பண்ண மாட்டேன். என் ரியல் லைஃப்பில் நடந்ததை தைரியமாக பேசுகிறதுனால தான் இந்த ஊழியம் இன்ன வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? டெத்து கண்டிஷன்லேருந்தும் தேவன் தூக்கி எடுத்திருக்கிறார். ஒன்றுமே இல்லாத வழியிலையும் அற்புதம் செய்வார் பாருங்க. ஒன்றுமே இல்லாத நேரத்திலும் நம்மகிட்ட 1000 மிஸ்டேக் இருக்கும், 1000 குறை இருக்கும். நம்மளே நினச்சிருவோம் கர்த்தர் நம்மளை இனி ஆசீர்வதிக்க மாட்டார் போல அப்படிங்கிற நினப்பு வரும். ஆனால் அப்பமும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு மறுபடியும் தூக்குறதை நான் பார்த்துருக்கிறேன். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை நான் அனுபவிச்சிருக்கிறேன், பல முறை பார்த்துருக்கிறேன். ஆமாம், கர்த்தர் மறந்தோரோ அப்படின்னு நினச்சா, இல்லை மறக்கலடா, அது எப்படி மறப்பேன்? நாம் செய்த செயல்கள், நம்முடைய அக்கிரமங்கள், பாவங்கள், வேதம் சொல்லுது பாருங்க, நம்முடைய அக்கிரமங்களே அவரை நம்மை விட்டு மறைக்கிறது அப்படின்ட்டு. நம்மளே அவ்வளோதான் கர்த்தர், அவ்வளோதான் கர்த்தர், அவ்வளோதான் அப்படிங்கிற நிலைமைக்கு பிசாசு நம்மளை தள்ளிடுவான். சரிங்களா? தந்திரமா பாவம் செய்ய வச்சு, ஆதியில் என்ன நடந்தது? ஆதாம் ஏவாளில் ஏவாளை தந்திரமா பாவம் செய்ய வச்சு, பொய்யை சொல்லி பாவம் செய்ய வச்சு தேவனை விட்டு பிரிச்சிருவான். தேவன் வருவார், கூப்பிடுவார், இவங்க ஒளிஞ்சு ஓடி ஒளிவாங்க. தெரியுங்களா? அதே நிலைமை தான் இன்னைக்கும் பிசாசு பண்றது. ஓ, பாவம் செய்ய வச்சு நீ பாவம் பண்ணிட்ட, குற்றம் பண்ணிட்டேன்னு உங்களை குற்ற மனசாட்சி தூண்டி விட்டு உங்களை தேவனை விட்டே பிரிச்சிருவான். நீ தகுதி இல்லாதவன், உனக்கு நன்மை நடக்காது, உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது, நீலாம் வாழ்க்கையில முன்னேற முடியாது, உனக்கு வியாதி வரத்தான் செய்யும், உனக்கு தரித்திரம் நீங்காது, நீ முன்னேற மாட்ட அப்படின்னு உங்களை பொய்யை சொல்லி சொல்லி உங்களை குத்தி குத்தி உங்களை குற்றப்படுத்தி உங்களை வேதனைப்படுத்தி உங்கள் நம்பிக்கையே அற்றுப்போக பண்ணிடுவான். ஆனால் கர்த்தர் அந்த நிலையிலும், பவுலுக்கு நம்பிக்கையற்ற நிலையிலும் கூட கர்த்தர் தரிசனமாகி, பவுலே நீ பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக இருக்க வேண்டும், உன்னையும் காப்பாற்றுவேன், உன் நிமித்தமும் உன் கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் காப்பாற்றுவேன், ஏன்னா நீ எனக்காக ஊழியம் செய்கிற. கையை தட்டி எத்தனை புரியுது? அதனால தான் சொல்கிறேன், ஆஸ்திகளினால் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். எப்படியாவது சுவிசேஷத்தை அறிவிச்சிடணும். அதனால தான் பவுல் சொல்றார், அந்த பவுல் தான் சொன்னார், சுவிசேஷம் அறிவிப்பது என் மீது விழுந்த கடமை என்று சொல்லி ஒரு மனுஷன் கர்த்தருக்காக நின்றார் பாருங்க. சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்காக தன்னை அர்ப்பணிச்சார் பாருங்க. அவன் நம்பிக்கையற்ற நிலைக்கு வரும்பொழுதும் கூட அவன் வாழ்க்கையில இனி தப்பி பிழைப்பேன், இனி நான் வாழ்வேன் அவ்வளோ அப்படிங்கிற நம்பிக்கையை இழந்து இனி எனக்கு சாவுதான் மரணம் தான் அப்படின்னு நினைக்கிற இடத்துலையும் இல்லை, நான் உன்னை காப்பாற்றி உன்னை மறுபடியும் வாழ வைப்பேன், உன் மூலமாக நிறைய பேர் வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எடுத்து கட்டுகிற தேவன் தான் நம்முடைய தேவன். கையை தட்டி ஆமாம். அதனால தான் பவுல் சொன்னார், அந்த பவுல் தான் சொல்லியிருக்கிறார், சுவிசேஷம் அறிவிப்பது என் மீது விழுந்த கடமை அப்படின்னார். ஆனால் எனக்கு அன்பானவர்கள், தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழுங்க, சுவிசேஷத்துக்காக. அதனால தான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று வேதவசனம் சொல்லும். ஆமேன். ஒப்பு கொடுப்போமா? அப்படியே கண்களை மூடி என்னோடு கூட சேர்ந்து, அப்பா நான் உங்கள் சுவிசேஷத்துக்காக வாழணும் ஆண்டவரே. என் மூலமாக நற்செய்தி பரவணும்ப்பா. என் மூலமாக உங்கள் பேர் பிரஸ்தாபம் அடையணும் ஆண்டவரே. அது நான் இருக்கிற ஊழியத்தில் என்னை கொண்டு என்ன செய்வீங்களோ செய்யுங்கன்னு ஒப்பு கொடுங்க. என்னன்னாலும் செய்யுங்க. என்ன இந்த ஊழியத்தை சேர்ந்தவங்க அப்படி ஒப்பு கொடுங்க. இதை பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலும் ஆமாம், இந்த ஊழியத்தை நேசிப்பீங்கன்னா அதை விரும்பலாம். இல்லை உங்கள் ஊழியத்தில் ஆண்டவரே என்னை கொண்டு எங்கள் ஊழியத்தில் நீங்கள் பயன்படுத்துங்கப்பா. என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. எல்லா விதத்திலும் என்னை பயன்படுத்துங்க. நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன். என் இருதயம் அப்படி திரும்பட்டும், அப்படி மாறட்டும். என் இருதயம் உங்களுக்கு நேராக திரும்பட்டும்ப்பா. ஆமென். சுவிசேஷம் அறிவிப்பது என் மீது விழுந்த கடமையாக இருக்கிறது. நான் அறிந்த இந்த நல்ல தகப்பனை இந்த உலகத்துக்கு அறிவிப்பது என் மீது விழுந்த கடமையாக இருக்கிறது. அதற்காக என்னை நடத்துங்க. என்னுடைய சாட்சியின் மூலமாகவோ, என்னுடைய வருமானத்தின் மூலமாகவோ, என்னுடைய பங்கெடுத்தலின் மூலமாகவோ, என்னுடைய ஊழியத்தின் நிமித்தமாகவோ, என்னுடைய செயல்பாடு நிமித்தமாகவோ உங்கள் நாமம் பெரிதாய் மகிமையடையவும் பிரஸ்தாபம் அடையவும் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்னை பயன்படுத்துங்கப்பா, எடுத்து நடத்துங்க. உங்கள் நாம மகிமை அடைவதாக. ஆமென். ஓகே, கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். God bless you.